அப்பா காலேஜ் போயிட்டு வரேன்.
ஏண்டா உங்க அக்காவுக்கு எல்லாம் கட்டுச்சோறாக்கி எடுத்துட்டு போறாங்க, இப்போ உனக்கு படிப்பு தான் முக்கியமா?
அப்பா இல்லப்பா, காலேஜ் இப்பதானே ஓபன் பண்ணிருக்காங்க, உடனே லீவ் போட்டா திட்டுவாங்கப்பா.
உனக்கு அப்ப குடும்பத்தை விட படிப்பு தான் முக்கியம். நாளைக்கு அந்த படிப்பு தான் உனக்கு சோறு போட போதா?
அப்பா
காலையில எந்திரிச்சதுல இருந்து உங்க அம்மா இந்த பக்கம் தலை காட்டல, சாப்பிட்டாங்களா தண்ணி குடிச்சாங்களா எதை பத்தியும் கவலை இல்ல அவளுக்கு. அப்படியே போய் அவ போயிடுறா, நீ இப்படியே பயத்துக்கிட்டு இப்படி கிளம்பிடு. மொத்தத்துல இது வீடா இல்ல வேற ஏதாவது எனக்கு தெரியல. நீ படிச்சு கிழிச்ச வரைக்கும் போதும், பையனா தூக்கி போட்டுட்டு உங்க அம்மாவோட போயிட்டு அதை போய் கொடுத்துட்டு போய் பார்த்துட்டு வாங்க.
அப்பா என்ன சத்தம் இங்க கத்துற சத்து அங்க கேக்குது.
என்ன சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஆ எல்லாமே முடிஞ்சு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இங்கேயே சமைக்க வேண்டியதானே, அங்க எடுத்து போய் வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க.
ஆமா, நீங்க மளிகை ஜாமான் மட்டும் வாங்கிட்டு வந்து போடுறேன். நீங்க அடுப்பு வேணாமா விறகு வேணாமா, இங்க கேஸ் அடுப்புல ஆக்கி கேஸ் தீத்து போட்டா அதுக்கும் வாழு வாழு வாழுன்னு கத்துவீங்க. அதனாலதான் அக்கா வீட்லயே அங்கேயே வச்சு சமைச்சிட்டோம்.
அது அதுக்கு பதில வாயிலே வச்சுக்கிட்டு நில்லு. காலையில எந்திரிச்சோன்னு இங்க வந்து இதெல்லாம் பாக்குறதுலயே வைக்கிறது இல்லையா? நீ பாட்டுக்கு அங்க இருக்கிற, இவன் பாட்டுக்கு பயத்துக்கிட்டு காலேஜ் கிளம்புறேன்றான்.
என்னப்பா ஹெச்ஓடி கிட்ட ஏதோ லீவு சொல்றேன்னு சொல்லலையா அந்த சார்கிட்ட?
இல்லம்மா, ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்டேன். இப்படி காலேஜ் தொடங்கணும்னே லீவ் போட்டா அப்புறமேட்டுக்கு நமக்கு நம்ம பேர்ல பிளாக் மார்க் விழுந்துடும், அதனால நீ வந்துட்டு லீவ் போடாத வான்னு சொன்னாங்க. அதாம்மா.
ஆமா, ஊர்ல உள்ள பேச்செல்லாம் கேளுங்க, பெத்தவன் பேச்ச கேட்காதீங்க, உருட்டுருவீங்க.
அதுவும் இல்லாம ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இப்பதானம்மா பாடம் எடுக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம லீவ் போட்டோம்னா புரியாது இல்லம்மா.
நான் சொல்றேன், என் கூட வேலைக்கு வா, அதை கத்துக்கன்னு. அதுவும் மண்டைக்கு புரியல, பாடம் புரியலன்றதா உனக்கு கவலை.
அம்மா
சரிப்பா போ, அதுதான் முக்கியம். வளகாப்பா பண்றோம், சும்மா கட்டிச்சோறு தானே ஆக்கி போடுறோம். சாயந்தரம் வந்தோனி வேணா அக்கா வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு வந்துருவேன். சரியா போ.
அவன் கெட்டு குட்டிச்சோரா போறதுக்கு காரணமே நீதான்.
இங்க இருங்க, உங்களுக்கு அம்புட்டு தான் மரியாதை, கம்முன்னு இருந்துக்கங்க. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்தா போதும். சும்மா அவங்கிட்ட அதை இதுன்னு சொல்ற வேலை வச்சுக்காதீங்க. ஐயா நீ கிளம்பியா? மணி வேற ஆயிடுச்சு, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அங்க போய் எல்லாம் வேணும் பண்ணணும் வேற.
ஆத்தி, என் மாமனாரும் பத்திரகாளின்னு பேரு வச்சாலும் வச்சாரு, என்ன கொஞ்ச நேரத்துல என்ன கத்து கத்துறா. எப்பா கொஞ்சம் தான் என்னைய அடிச்சிருவா போல இருக்கே.
மணி, அந்த சைடு பஸ் இருக்கு, அதுல போய்க்கலாம் வாங்க.
ஆ சரிங்க.
இந்த சீட்டு காலியா இருக்கு, இங்கேயே உட்காந்துக்கிறேன்.
இந்த இடத்துல தூக்கி தூக்கி போடும், பின்னாடி எப்படி உட்காருவீங்க? கொஞ்சம் நடுவில் உட்காந்துக்கலாம்ல.
இங்க இருந்து மேட்டுப்பாளையம் போற வரைக்கும் தான் இந்த பஸ்ல போவேன். மேட்டுப்பாளையத்துல இருந்து மாறிக்குவேல்ல, கொஞ்ச நேரம் தானே.
ம் சரிங்க, பார்த்து பத்திரமா போகணும். போன உடனே ஃபோன் பண்ணுங்க, உங்கள் ஃபோனுக்காக நான் காத்துட்டே இருப்பேன்.
கண்டிப்பா போய் ரீச் ஆன உடனேயுமே நான் ஃபோன் பண்ணிடுவேன்.
அத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
ம் சொல்றேன்.
நாளைக்கு நைட்டு வந்துடுவீங்க தானே?
நாலாண்டைக்கு விடிய காத்தால வீட்டுல இருக்கிற மாதிரி வந்துருவோம், சரியா?
ம் எல்லாத்துக்கும் சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு காத்துட்ருப்போம்.
ம்
நான் போயிட்டு வரேன்.
நான் தான் போயிட்டு வரேன்னு சொல்லணும், நீங்க சொல்றீங்க.
இல்ல போயிட்டு வாங்க.
எதை பத்தியும் யோசிக்காதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும் சரியா? நான் போன உடனே உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
அக்கா வாங்க, இந்த கடைக்கு போவோம். குப்புமாக்கா வீட்டில் கல்யாணத்துக்கு புது துணியெல்லாம் எடுத்தோம்ல, இந்த கடைக்கு தான் வந்து துணி எடுத்தோம். அமுதா ஒரு நிமிஷம் இல்ல அமுதா. என்னக்கா வாங்க போவோம். இல்ல அமுதா, கடையே ரொம்ப பெருசா இருக்கு, விலையும் அதிகமா இருக்கும். நம்ம ரேஞ்சுக்கு சின்னதா ஏதாவது ரோட்ல கடையில எதுவும் பாப்போமா? ஏக்கா இங்கேயும் விலை கம்மியெல்லாம் கிடைக்குங்க. இல்ல அமுதா, நான் கொண்டு வந்திருக்கிறது வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான். நாளைக்கு வேற நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்களாம் வாரேன்னு சொல்லியிருக்காங்க பொண்ணு பார்க்கறதுக்கு. அதுக்கே செலவுக்கு காசுலாம் வேணும். அதனால ரெண்டாயிரத்துக்குள்ளே துணி எடுக்கணும். இங்கெல்லாம் பார்த்தா கண்ணாடி போட்டிருக்கிறதுக்கே விலை வசதியாக இருக்கும். அதனால சின்ன கடையாக பார்த்து போவோமே. ஐயோ அக்கா, கல்யாணத்துக்கு எடுக்கிறோம் அப்படி இப்படின்னு சொன்னோம்னா விலை குறைச்சி தருவாங்க. வாங்க. என்னமோ சொல்ற, விலை கம்மியாக இருந்தா பரவாயில்ல. விலை அதிகமாக இருந்தா கூட நான் காசு தரேங்க, எடுத்துட்டு தான் வந்திருக்கேன். வாங்க பயப்படாம. ஐயோ அமுதா பேச்சை கேட்டுக்கிட்டு வந்துட்டோம். துணி விலையெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியலையே.
வாங்கம்மா, என்ன பாக்குறீங்க?
ஏம்மா நிச்சயத்துக்கு சேலை எடுக்கணும்.
அப்படிங்களா? எடுத்துக்கலாங்க. நம்ம கிட்ட எல்லா வகையான வெரைட்டிஸ் இருக்கு. எவ்வளவு ரேட்ல இருந்து பாக்குறீங்க? ஐயாயிரம், பத்தாயிரம், என்ன மாதிரி ரேட்டு?
என்ன அமுதா ஐயாயிரம் பத்தாயிரம் இந்த பொண்ணு? ஐயோ பயப்படாதீங்கக்கா, இருங்கக்கா நான் சொல்றேன். ஏமா அந்த பத்தாயிரம் ஐயாயிரம் என்கிட்ட இருந்துச்சுன்னா நான் ஊருக்கே துணி எடுத்துருவேன். ஒரு எழுநூத்தம்பது இருந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுக்குள்ள துணி எடுத்து போடுமா.
அப்படிங்களாம்மா? பட்டு சாரி பாக்குறீங்களா எப்படி பூனம் சாரி பாக்குறீங்களா?
பூனஞ்சேரியெல்லாம் வேணாம், நல்லா பட்டு சேலையாவே எடுத்து போடு.
அம்மா, பட்டு சாரினா ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்குள்ள வர மாதிரி இருக்கும், பரவாயில்லைங்களா?
ஆ சரிம்மா, எடுத்து போடுங்க. ஏம்மா ஆயிரம் ரூபாய்க்கு மேல எடுக்கிறோம், நல்ல சேலையா எடுத்து போடு. ஏதோ கடமைக்கேன்லாம் எடுத்து போடாதம்மா.
ஆ, அதெல்லாம் நல்ல சேலையே இருக்குங்கக்கா நம்ம கடையில.
ஏக்கா நின்றுக்கிட்டே இருக்கோம், வாங்க உட்காருவோம். ஆ சரி அமுதா.
அம்மா, இந்த சேலையெல்லாம் பாருங்க, இதெல்லாம் எழுநூறு ரூபாயில இருந்து இருக்கு.
எழுநூறு ரூபாயா? பரவாயில்லையே, நல்ல அழகழகா இருக்கே சேலை. அப்படின்னா நமக்கு ஒரு சேலை எடுத்துக்கலாமே.
அம்மா, இந்த சேலை பிடிச்சிருந்தா எடுங்க, இல்லைன்னா உள்ள இருந்து கூட நாங்க எடுத்து போடுறோம்.
அமுதா மருமவளுக்கு ஒரு ஃபோன் போடு, மருமவளுக்கு பிடிச்சதா பார்த்து எடுப்போம். ஆ சரிக்கா, இந்தா கூப்பிட்றேன்.
என்ன அதுக்குள்ளே ஃபோன் அடிக்கிறாரு? ஒருவேளை எதுவும் மிஸ் பண்ணிட்டு போயிட்டாரா? சோ நான் அவருன்னு நினைச்சிட்டேன். அத்தை கூப்பிடுறாங்க, வீடியோ கால்ல பண்ணியிருக்காங்க, என்னன்னு தெரியலையே. ஹலோ அத்தை, நல்லா இருக்கீங்களா?
எம்மாடி நல்லா இருக்கோம்மா, நீ நல்லா இருக்க தானே?
ஆ நல்லா இருக்கோம் அத்தை. எங்க பக்கத்துல அம்மாவும் இருக்காங்களா?
ஆமாம்மா, இங்க உனக்கு நிச்சயத்துக்கு துணி எடுக்கலான்னு வந்தோம். பாருமா, உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்ல, அந்த சேலையை எடுக்கிறோம்.
அம்மா எதுக்குமா தேவையில்லாத செலவு பண்ணிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் இருக்கிற பழைய சிலையை கட்டிக்குவேன்.
எம்மாடி உனக்காக நடக்க போற விசேஷம், பாருமா உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சொல்லுமா.
ஏமா சும்மா கஷ்டப்படுறீங்க?
கண்மணி பாருமா, நான் தான் காட்டுறேன். எப்படிமா நல்லா இருக்கா?
ம் எல்லாமே நல்லா இருக்குமா. உங்களுக்கு பிடிச்ச கலர்ல ஏதாவது எடுத்துட்டு வாங்க.
எங்களுக்கு பிடிச்ச கலர்னா எதுக்கு வான்ட்டு கேக்குறோம்? என்ன பிடிச்சிருக்குன்னு பார்த்து எடுமா.
அக்கா இங்க பாருங்க, இந்த சாரி பிடிக்கலனா கூட சொல்லுங்க, உள்ள இருக்குது அந்த சாரி கூட எடுத்துட்டு வந்து காட்டுறேன்.
ஏம்மா அதையும் எடுத்துட்டு வந்து காட்டுங்கம்மா. இதுல எதுவும் உனக்கு பிடிக்கலையா?
அந்த எல்லோ கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எம்மாடி இதை விட அது நல்லா இருக்குமா? அதை பாரு எப்படி இருக்குன்னு.
அக்கா தெரியுதுங்களா? இதுல என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, அதே எடுத்துக்கலாம். அம்மாவே கஷ்டத்துல இருப்பாங்க, அவங்க கிட்ட காசு இருக்குமா என்னன்னு கூட தெரியல. அவங்கள கஷ்டப்படுத்த வேணாம். இதெல்லாம் எவ்வளோ ரேட்டுங்க? அக்கா இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரம் ரூபாய் வரும்க்கா. இல்ல ஒரு ஐநூறு ரூபாய்க்கு சேலை அந்த மாதிரி காட்டுங்க.
எம்மாடி உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கமா, அத்தை காசு கொடுத்துட்றேன்.
அம்மா ஒரு நாள் கட்டிட்டு பீரோல வைக்க போறது, அதுக்கு எதுக்கு அவ்வளோ செலவு? ஐநூறு ரூபாய்க்கு போதும். அந்த கீழே இருக்க சேலையில அந்த எல்லோ கலரே எடுத்துருங்க, அதுவே எனக்கு பிடிச்சிருக்கு. அதெல்லாம் எவ்வளோ ரேட்டு?
ஏக்கா உங்க மருமக உங்களுக்கு மேல வருவா போலக்கா, எப்படி சிக்கனமா இருக்கான்னு பாருங்க.
அக்கா இந்த எல்லோ கலர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா வருதுங்கக்கா. அதை விட விலை கம்மி ஐநூறு ரூபாயில இல்லையா?
இங்க யாரு போன வையி, நீ சும்மா விலைய குறைச்சு குறைச்சு நல்லா இல்லாத சேலையை தான் எடுப்ப போல இருக்கு. வாண்டி கேட்டது தப்பா போச்சு. வை, நாங்க அந்த சேலையை எடுத்துட்டு வரோம். ஏம்மா அந்த மஞ்சள் கலர் சேலையை எடுத்து கொடுங்கம்மா.
ஏம்மா உங்க மருமக ரொம்ப சிக்கனமா இருக்காங்களே, என்ன படிக்கிறாங்களா?
டாக்டர்மா அவங்க.
டாக்டரா? டாக்டர் வந்துட்டு ஐநூறு ரூபாய்க்கு சேலை எடுக்கறாங்களா?
அவளுக்கு இந்த வெட்டி ஆடம்பரம்லாம் பிடிக்காதும்மா. சாதாரணமாக இருந்தாலே போதும் அப்படின்னு யோசிக்கிற புள்ள. அதுவும் மலையில ஊர்ல ஊட்டியில இருக்க புள்ள, அதனால அதுக்கு இந்த ஆடம்பரம்லாம் பிடிக்காது. அதுவே எடுத்துருங்க.
ஆ சரிங்கக்கா.
ஏம்மா கல்யாணத்துக்கெல்லாம் உங்க கடையில தான் துணி எடுக்கணும், கொஞ்சம் பார்த்து குறைச்சி போட்டு கொடுங்க. இன்னும் பையனுக்கு துணி இல்லை, எல்லாருக்குமே துணியெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு.
சரிம்மா, பார்த்து போட்டு கொடுக்குறோம் வாங்க.
என்னப்பா எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டே இருக்கேன்ப்பா.
வெரசா எடுத்து வையா, புள்ள பாவம் பசியோட அங்க காத்துக்கிட்டு இருப்பா நமக்கொசரம்.
ஆ சரிங்கப்பா, அதான் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன்ப்பா.
வாழையில வச்சுட்டு போனேனே எங்க காணோம்?
ஓ, உள்ள எடுத்து வச்சுட்டேன்.
ஏய்யா முதல்ல இந்த கேரியர்ல உள்ள வச்சிருக்கலாம்ல, அதுக்கப்புறம் வாழலைய வச்சிருக்கலாம். ஏன்னா அப்படியே சாப்பாடு வைக்கும் போது அந்த வாழலை வீணா போயிடும், நசுங்கி போயிடும். மேல கூட வச்சு கட்டிக்கலாம். வாழலைய வெளியே எடுத்துறியா, இந்த கேரியர்ல உள்ள வச்சிரு, அதுக்கப்புறம் இந்த பையெல்லாம் உள்ள வச்சிரு, அப்புறம் கூட அதை வச்சுக்கலாம்.
ஆ சரிங்கப்பா.
துருவா குட்டி
பாத்தியா, இந்த வேலை தானே ஆகாதுன்றது.
உங்க குடிச்சிட்டீங்களா?
எங்க அத்தவன் சரியான சேட்டப்பெல்லாம்.
வளர வளர பிள்ளைங்க விளையாட்டு குணம் அதிகமாயிடுமா, அதனால ஒழுங்கா சாப்பிடாதுங்க, பசிக்காது, இந்த மாதிரியே தான் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அதுவும் ஆள் ஆளுக்கு தூக்கிக்கிறோம்ல, அதனால கை சுகம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு.
என்னமோ போங்கத்த.
துருவா குட்டி அத்தை வீட்டுக்கு போவோமா? புது துணி போட்டுக்குவோமா?
பாத்திய மருமவளே, மத்த நேரத்துல எல்லாம் நான் கூப்பிட்டேன்னா வரவே மாட்டான் உங்க தாத்தா இருக்காருன்னு. இப்ப அத்தை வீட்டுக்கு போறேன்னு சொன்னோடனே பாரு வர்றத. சரியான சேட்டை பையன். சரி அம்மா மடியில இருங்கடா, துணியை போட்டுக்கிட்டு நம்ம அப்புறமேட்டுக்கு போலாம். சட்டை போட்டுக்கங்கடாப்பா, அப்பதானே போக முடியும். இங்க பாரு, சட்டையை தள்ளி விடுறத. சட்டை போட்டுக்கிட்டே போக முடியும், இல்லைன்னா போக முடியாது.
துருவா குட்டி அடம் பிடிக்காதீங்க.
அம்மா மடியில இருங்க, சட்டையை போட்டுட்டு நான் தூக்கிட்டு போறேன்.
டேய் நீ மட்டும் இல்லடா, நாங்களும் தாண்டா வாரோம், எல்லாரும் தாண்டா போ போறோம். சட்டை போட்டுக்கங்க.
இந்த சட்டையை மட்டும் போட்டுக்க, கை நீட்டு கால் நீட்டு. என்னடா இப்படி குறும்பு பண்ணிட்டு இருக்க? சட்டை போடாம எப்படி போக முடியும்? வீட்ல இருக்கிறனால தான் சட்டை போடுறது இல்ல. சரி விட்டுறலாம், எங்கேயும் போனா கூட சட்டை போட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சா என்ன அர்த்தம்? அடிச்சு போடுவேன் தம்பி.
ஐயோ வர வர ஓவரா பண்ணிட்டு இருக்க துருவா. நான் அடிச்சு போடுவேன் சொல்லிட்டேன், சும்மா விளையாட்டு பண்ணிட்டு இருக்காத. ஒட்டி கெஞ்சிட்டே இருப்பாங்களா ஒவ்வொரு தடவையும்.
குழந்தமா திட்டாத, பயந்துர போறாமா.
இல்லத்த இவனுக்கு பூசை வச்சாதான் அடங்கும் போல இருக்கு. சொன்ன பேச்சே கேக்குறது இல்ல, சரியான வாளு.
ஏய் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு துருவா அழுகுறான் போல, என்னன்னு போய் பாத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கப்பா, நீங்க போங்க.
என்னவா ரெண்டு பேரும் இருந்துட்டு இப்படி புள்ளைய அழ வச்சிட்டு இருக்கீங்க? சோறு சோறு அழாதீங்க அழாதீங்க. யார் அடிச்சது தங்கத்தை?
மாமா யாரும் உங்க பேரனை அடிக்கல, சட்டை போடுன்னு சொன்னதுக்கு இந்த அழுக அழுகுறான் மாமா. வீட்டுல இருக்கும்போது சட்டை போடல, எங்கேயாவது வெளியே போனா வந்து சட்டை போடணுமா இல்லையா? புது ட்ரெஸ் இவருக்கோசரம் வாங்கிட்டு வந்திருக்காரு, ஆனா போடவே மாட்டேன்னு அழுகுறான்.
குழந்தைங்களுக்கெல்லாம் பொறுமையா சொல்லி போட வைக்கணுமா? இப்படி கத்திட்டே இருந்தீங்கன்னா குழந்தையும் சேர்ந்துல அழுகும். கொடுங்க, நான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
நாங்க இம்புட்டு தூரம் சொல்லியே கேட்கல ஐயா, நீங்க சொன்னா மட்டும் கேட்டுருவாரோ?
அதெல்லாம் துருவா குட்டி என் பேச்ச கேட்பான். கொடுங்க, நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன்.
இன்னாங்க உங்க பேரனுக்கு நீங்களே போட்டு கூட்டிட்டு வாங்க. ஏமாடி பாத்தியா எப்படி அமைதியா போறான்னு? நம்ம இனிமே அவனை தூக்கவே கூடாது, அவங்க தாத்தாவே தூக்கிக்கிட்டு ஆபீஸ்க்கெல்லாம் போகட்டும்னு விட்டுறணும்.
ஆமா அத்தை, நம்ம ரெண்டு பேத்துக்கிட்டே ஒட்டுறதே இல்ல பாருங்களே.
துரைக்கிட்டனா சுத்தம்.
மாமா இல்லைன்னா மட்டும்தான் நம்ம, மத்த நேரத்துல எல்லாம் நம்மள கண்டுக்கிறது கூட கிடையாது. ஏதோ பசி வந்தா மட்டும்தான் அம்மா, இல்லைன்னா அதுவும் இல்ல அத்தை.
மருமவளே நீயும் உக்காந்துக்கிட்டே இருக்காதம்மா, பால் கொடுக்கறது நீயும் போய் சாப்பிட்டுக்க கொஞ்சம். அங்க போய் சாப்பிட்றதுக்கு எம்பிட்டு நேரம் ஆகும்னு தெரியல.
இல்லத்த எனக்கு பசியே இல்ல.
பாத்தீங்களா எப்படி சமத்தா போட்டுக்கிறான். நீங்க ரெண்டு பேரும் தான் இவன் அடம் பிடிக்கிறான் அழுவுறான் அப்படி இப்படின்றீங்க. என்கிட்ட சமத்தா இருக்கிறான்.
சரிதான், அப்ப நாங்க தான் அடிக்கிறோம் திட்டுறோம் இவரை. இனிமே நீங்களே பாத்துக்கோங்க. இனிமே எங்க கிட்ட வாவே, அப்புறம் இருக்குடா உனக்கு.
பளிச்சு காட்டுறீங்களா? இருங்க, தாத்தா போனதுக்கு அப்புறம் உங்களை பாருங்க என்ன பண்றேன்னு.
சரிம்மா, நேரம் ஆகி போச்சு, நம்மளும் போய் கிளம்புவோம். ஏங்க அவனைய நீங்க வச்சுக்கோங்க, நாங்க போய் கிளம்பிட்டு வந்துடுறோம்.
ஆ சரிம்மா, நீங்க போய் கிளம்புங்க போங்க, நான் வச்சிருக்கேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேற்று பிறந்தநாள் கொண்டாடினோர் மணிவண்ணன் ராஜேஸ்வரி இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அருண் ரோஹிணி. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் ரியாசுதன், சாந்தி, செல்வ விக்னேஷ், சஞ்சனா, துரவராகவன், ஜோதி லோகேஷ், இந்து பூஜா. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் பிரகாஷ் கார்த்திகா, வித்யா பிரகாஷ், பீச்சு கலைவாணி, பிரியா கார்த்திக், வினோத்குமார் தமிழரசி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாருமே வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லி சொல்கிறீங்க. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸாக இருக்குது, அதனால் வீடியோவில் நேம்ஸ் வந்து மென்ஷன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ ப்ளீஸ் எல்லாம் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களோட நேம் சொல்லி நான் சொல்லலைன்னா உங்களுக்கு வருத்தமாக இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நல்லா ஆனதுக்கப்புறம் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், அப்போ வேணால் உங்கள் நேம் சொல்லுங்கள். இப்போதைக்கு யாரும் வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லி சொல்லாதீங்க, என்னோடய நிலமையை புரிஞ்சுக்கோங்க.